வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி உலக செய்தின்னு பார்ப்போமே. அதாவது ச இந்த ஐரோப்பிய நாடுகளில் ஃப்ரான்ஸும் பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர், ஃப்ரான்ஸ் அதிபர் வந்து பிரசிடெண்ட் வந்து Emmanuel Macron, British prime minister வந்து கேர் ஸ்ட்ராமர். இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்தியாவுக்கு ஐநா சபையில் நிரந்தர உறுப்பினர் ஆவதற்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். இது ஆக்சுவலி ஐநா சபையில் வந்து செக்யூரிட்டி கவுன்சில் எல்லோரும் மெம்பர், இரநூறு பேருக்கு மேலே நாடுகளில் மெம்பராக இருக்காங்க. அதில் பாதுகாப்பு கவுன்சிலில் பதினஞ்சு உறுப்பினர்கள், அதில் அஞ்சு பேர் வந்து America, Russia, Britain, United Kingdom, France and China. இந்த அஞ்சு நாடும் பெர்மனன்ட் நிரந்தர உறுப்பினர்கள். இவங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னால், மற்ற பத்து உறுப்பினர்கள் வந்து மீ மொத்தம் உள்ள இரநூறு நாடுகள் இந்த அஞ்சு பேர் தவிர மற்ற நாடுகளில் இருந்து சுழற்சி முறையில் ரெண்டு வருஷத்துக்கு பத்து பத்து பேராக எடுக்கிற மாதிரி, அதுக்கு தேர்தல் மாதிரி வச்சு இந்த மாதிரி பண்ணுவாங்க. இது ஒரு அமைப்பு. பட் இந்த நிரந்தர உறுப்பினர்களுக்கு வந்து ஸ்பெஷலாக கொடுக்குறது என்ன விஷயம்னா, வீட்டோ பவர். வீட்டோ பவருங்கிறது வேறு ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு பிடிக்கலைன்னா மெஜாரிட்டி பாஸ் பண்ணியிருந்தால் கூட அவங்க வந்து வீட்டோ போட்டு கழட்டி விட்டு போயிடலாம். இப்போ பொதுவாக ஒரு தீர்மானம், ஒரு நாடு இன்னொரு நாடு சண்டை போடுறதை நிறுத்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி செக்யூரிட்டி கவுன்சிலில் பேசுகிறாங்க அப்படின்னா, தீர்மானம் போட்டாங்கன்னா அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டான நாடுன்னா அமெரிக்கா வந்து வீட்டோ போட்டு கழட்டி விட்டுரும். ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டானா ரஷ்யா வீட்டோ போட்டு. இந்த அது மாதிரி சைனா வந்து இந்தியா போன்ற நாடுகளுக்கு உண்டான ஏதாவது இருக்குன்னா பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணுறதுக்கு சைனா வந்து வீட்டோ போட்டு பண்ணும். இந்த மாதிரி கூத்தடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டோ பவரை வந்து மிஸ்யூஸ் பண்ணி ஐநா சபை எதுக்காக உருவாக்குனாங்கன்னா, இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் அந்த மாதிரி மிகப்பெரிய போர் எதுவும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக, உலகப் போர் மாதிரி எதுவும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஐநா சபையை ஒரு பல்லு இல்லாத அமைப்பாக, எந்த ஒரு பவரும் இல்லாத ஒரு அமைப்பாக இந்த வீட்டோ பவர் வந்து மாற்றி விட்டுருச்சு. ஏன்னா ஏதாவது ஒரு பகுதியில் அவங்கவுங்களுக்கு லாபி மாதிரி வச்சுக்கிட்டு ரொம்ப அபூர்வமாக எல்லா நாடுகளும் சேர்ந்து தீர்மானம் போட்டு செயல்படுத்துகிற மாதிரி இருக்குது. பெரும்பாலும் தோல்வியில் தான் முடியுது. சரி, இதில் இந்தியாவுக்கு வந்து பெர்மனன்ட் மெம்பர் ஏன் கொடுக்கல, கிடைக்கல அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அந்த ஐம்பதுகளில் ஐநா சபை நிரந்தர உறுப்பினர்கள் அஞ்சு பேர்னு சொல்லி அவங்க அமைப்பை ஏற்படுத்தும் போது அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு ஆசிய நாடுகள்லேருந்து கொடுக்கறதுக்கு ஆஃபர் பண்ணதாக ஒரு செய்தி உண்டு. அது எதனாலனா, தாய்வானும் சைனாவும் அவங்களுக்குள்ள சண்டை போட்டு அடிச்சுட்டு கிடந்ததுனால அதை வந்து அவங்களுக்கு மெம்பர்ஷிப் கொடுக்காம இந்தியாவுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு ஆஃபர் அமெரிக்கா கொடுத்துருக்கு. ஆனால் நேரு மிக மிக தாராள மனப்பான்மை, நம்ம நாட்டை தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது வந்து நியாயமாக சைனாவுக்கு தான் போகணும். ஏன்னா நேருனுடைய வெளியுறவு கொள்கை, ஃபாரின் பாலிசி ஃபெயிலூரில் வந்து சைனாவை அவர் நம்பினது ஒரு மிகப்பெரிய தோல்வி. இது காஷ்மீர் பிரச்சனையை வந்து இந்திய இந்தோ பாகிஸ்தான் சண்டை அதை யூஎன் கொண்டு போய் குட்டுச்சோறு பண்ணது ரெண்டாவது மிகப்பெரிய தவறு. இந்த மாதிரி சில தவறுகள் நேருஜி காலத்தில் நடந்தது. இவர் அது எங்களுக்கு கிடையாது, அது நியாயமாக சைனா தான் கொடுக்கணும்னு சொல்லி ஒதுங்கிக்கிட்டார். ஆனால் சைனா இந்தியா வச்சு செய்கிறாங்க. அவங்க வந்து இந்தியாவை தலையெடுக்க விடக்கூடாதுக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனை அட்டுழியமும் சைனா செய்கிறாங்க ஆரம்ப காலத்திலேருந்து. இவர் இந்தி சீனி பாய் பாய்ன்னு சொல்லி சொல்லி பார்த்துட்டு, அதாவது இந்தியாவும் சீனாவும் சகோதரர்கள் அப்படின்னு சொல்லி குட்டிச்சோறு பண்ணி விட்டு அவன் படையெடுப்பே கொண்டு வந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நம்ம நாட்டு மேலே ப படையெடுப்பு கொண்டு வந்து குறுகிய காலம் சில இடங்களை பிடிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ஏன் நம்மளுடைய இராணுவம் பலம் இல்லாமல் இருந்ததான்னா, இராணுவ தளவாடங்கள் வாங்குறதே எங்களுக்கு தேவையில்லைங்க மாதிரி நம்ம சாணக்கிய நீதி பார்த்தோம்னா நம்ம பலமாக இருந்தால் தான் அந்த நம்ம நம்ம இந்திய வரலாற்றில் மன்னர்கள் காலத்துலேருந்தும் சரி, சாணக்கிய நீதி, விதுர நீதி, அதுக்கு முன்ன ஆரம்ப காலத்தில் இதெல்லாம் எடுத்தால் நாம் பலமோடு இருந்தால்தான் எதிரியிடம் நம்ம பேச முடியுங்கிறது தாத்பரியம். அதெல்லாம் நாங்கள் பேசி பேசி சரிப்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு இராணுவத்துக்கு தேவையான தளவாடங்கள் கூட கொடுக்காம அதுக்கு எதுக்கு ஒப்புக்கு இராணுவம் வச்சுருக்கணும்? இந்த மாதிரி செய்து நம் நாடு தோல்வியை காண வேண்டிய சூழ்நிலையை செய்துவிட்டனர். அதுக்கப்புறம் தான் நம்ம இராணுவத்தை பல பலப்படுத்தணுங்கிற எண்ணம் வந்து செய்தாங்கன்னு வச்சுக்கிட்டோமே. இப்போது என்ன ஐக்கிய நாடுகள் சபையில் உள்ள பிரச்சனை என்னென்னா, உலகத்தில் இன்றைக்கி நிலைமைக்கு அதிக ஜன் ஜனத்தொகை உள்ள நாடு இந்தியா. உலகத்திலே அதிக ஜனத்தொகை ஒன்று, பொருளாதாரத்திலும் ஐந்தாவது இடத்துக்கு வந்துவிட்டது ரெண்டு. இந்த சூழ்நிலையிலும் இந்தியாவை வந்து பெர்மனண்ட் மெம்பராக சேர்க்க முடியாத காரணம் வந்து சைனாவுடைய எதிர்ப்பு. ஏன்னா அவன் வீட்டோ போடுவான், அதை தான் அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க எந்த காலத்தில். ஏன்னா அவங்க வந்து இந்தியாவை போட்டியாளராகவும் எங்கே நமக்கு மேலே போயிடுவாங்களோன்னு பயத்தில் அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா சைனா வந்து பக்கத்தில் உள்ள நாடுகள்லாம் பிடிக்கிற கெட்ட புத்தி படைச்ச இந்த இருபத்தோராம் நூற்றாண்டிலும் அந்த காலத்தில் மன்னர்கள் பலத்தை காட்டி பிடிச்சவங்கிற புத்தியை இப்பவும் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சைனாவுக்கும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய விதிமுறைகளுக்கும் கொஞ்சம் கூட தொடர்பே கிடையாது. அவன் பேசுகிறது ஒன்றா இருக்கும், செய்கிறது ஒன்றா இருக்கும். அயோக்கியத்தனம் பண்ணுறதுலாம் சைனா பண்ணுறது. சைனா இருக்கிற வரைக்கும் ஐக்கிய நாடு சபைகளில் இந்தியா போன்ற நாடுகளை நிரந்தர உறுப்பினராக ஆக்குவதற்கு இந்த வீட்டோ பவருங்கிறத வச்சுக்கிட்டு அவங்க கூட்டுச்சோறு பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இதே நிலைமை நீடிக்கும்போது ஐக்கிய நாடுகள் சபையே தேவையற்றதாக ஆகும் சூழ்நிலை வரும். ஏன்னா இப்போ ஜி செவன், அதாவது குரூப் ஏழு நாடுகள்னு சொல்லி ஒரு அமைப்பு வந்து பொருளாதாரத்தில் அவங்க வசதியான நாடுகள். அப்புறம் ஜி டுவெண்ட்டி குரூப் டுவெண்ட்டின்னு சொல்லி அதில் சைனாவும் இருக்கிறான்னு வைங்களேன். ஆனால் அங்கே வந்து இந்த வீட்டோ பிரச்சனைலாம் கிடையாது. இந்தியா அதில் மெம்பராக இருக்குது. குவாடு சைனா பண்ணுற அட்டூழியத்தை தடுத்துறதுக்காகவே இந்த குவாட் மெம்பர்ஷிப்பை வந்து ஒரு உருவாக்குனாங்க. இப்போது அதை இப்போ கொஞ்சம் வேகமாக முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. பொது பசிபிக், இண்டோ இந்தியன் ஓஷன் இந்த ரெண்டுலேயுமே பசிபிக் பெருங்கடல் பெருங்கடலையும் இந்திய பெருங்கடலையும் சைனாவுடைய ஆதிக்கம் வரக்கூடாதுங்கிற அவங்க அட்டுழியம் குறையணுங்கிறதுக்காக இந்த குவாட் அமைப்பை உருவாக்குனாங்க. அது வந்து இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி வேறு வேறு அமைப்புகள் வந்து யூஎன்னால் செய்ய முடியாத வேலைகளை அங்கங்கே பண்ணுற மாதிரி நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கு. ஐக்கிய நாடுகள் சபையை ரிஃபார்ம் பண்ணாமல், ரீஸ்ட்ரக்சர் பண்ணாமல், அது அந்த நேரத்தில் இந்தியா ஒரு ஏழை நாடு, கிடைச்ச வாய்ப்பை விட்டாங்க. இப்போ வந்து முன்னணியில் உள்ள நாடு. கோவிட் டயத்தில் நம் நாட்டு மக்களை பாதுகாப்பதற்கு செய்ததற்கும் மேலாக மற்ற நாடுகளுக்கும் இலவசமாக வேக்சினேஷன், அந்த தடுப்பூசி அனுப்புகிற வேலைகள்லாம் இந்தியா செய்தது. இந்த மாதிரி பெருந்தன்மையாக நடந்து கொண்ட நாடு நம் நாடு. அதை இப்போ மற்ற நாடுகள் அக்னாலேஜ் பண்ணுறாங்க. இந்தியா வளரும் நாடு, பெரிய லெவலில் அது வருது அப்படின்னு சொல்லி மற்ற நாட்டு தலைவர்கள் பேசுகிற அளவுக்கு உண்மையிலே இருக்குது. அதனால் இந்தியா நிரந்தர உறுப்பினர் இல்லை அப்படின்னு சொல்லி சைனா இருக்கிற வரைக்கும் அது நடக்க போகிறதில்ல. அவங்க வந்து திருந்த போகிறதும் இல்லை. சைனா சைனா திருந்தன்னா அவங்க ஒடுங்கணும், ஒடுங்கினா தான் திருந்துவாங்க. அது வரைக்கும் அவங்க ஒடுங்க போகிறதில்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால இதே நிலைமை நீடிக்கும்போது யுனைடெட் நேஷன்ஸ்கிறதுக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். ஐக்கிய நாடுகள் சபைகள் தேவையற்ற ஒன்றாக மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்பது நம் கருத்து. நம் நாடு இந்த ஃபாரின் பாலிசியை பொறுத்தளவுக்கு இவங்க செய்கிறது வெற்றிகரமாகவே இருக்கிறது. ஏன்னா இப்போது ரஷ்யா உக்ரைன் சண்டையில் வந்து என்னோடய ஆரம்ப கருத்து வந்து உக்ரைன் சப்போர்ட்டாக இந்தியா இருந்திருக்கணும்னு நான் நினச்சேன். ஆனால் அதை நாங்கள் வந்து அமைதிக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க மாதிரி ஒரு விசித்திரமான ஒரு வாதத்தை சொல்லி அதை இப்போ உலக அளவில் ஒன்றும் எதிர்த்து பேச முடியலை. இந்தியாவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதாவது பேச்சுவார்த்தையை அமைத்து கொடுப்பதற்கு இந்தியா போன்ற நாடுகள் செய்யலாங்கிற அளவுக்கு உலக அளவில் பேசுகிற அளவுக்கு வந்துருச்சு. ஸோ அப்போது ரெண்டு பக்கம் சண்டை போடுறவங்களும் இந்தியாவை ஏற்றுக்கிற நிலைமைக்கு, ஸோ இந்தியா போய் சொல்கிறத அவன் கேட்குறானு இல்லை, அட்லீஸ்ட்டு அவங்க உட்கார வச்சு பேச வைக்கிறதுக்கு, பேசி இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இந்தியாவால் முயற்சி செய்ய முடியும் என்று சொல்லும் அளவிற்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்பது கவனிக்க வேண்டிய விஷயம். அதனால் இந்த பெர்மனண்ட் மெம்பர்ஷிப் கிடைக்கலை அப்படின்னு சொல்லி இந்தியா வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காலம் மாறும். நம்மளுடைய செயல்பாடுகள் உண்மையிலேயே உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்படும். இந்தியாவுக்கென்று ஒரு நல்ல இடம் கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி. மற்ற விஷயங்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம்.